Hi friends, welcome to Amazing Paradise Life. இன்றைக்கி சரும நோய்களை தீர்க்கும் ஒரு மூலிகை மருந்து தான் பார்க்க போகிறோம். இது பேர் என்னென்னா சீமை அகத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க. நார்மலாக அகத்திக்கீரைன்றது வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதா தான் இருக்கும். இந்த agathi keerai வந்து சரும நோய்களை வந்து போக்குறதுல வந்து முதலிடமாக இருக்குது. இது பேர் வந்து தேம்பல் போக்கும் இலைன்னு சொல்லுவாங்க. கிராமத்துலலாம் வந்து தேம்பல் மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து தேம்பல், சொறி, இந்த படர்தாமரை அந்த மாதிரி இருக்கிறதையும் வந்து சரி பண்ணும். இந்த இலைய வந்து நீங்கள் அரைச்சி தேம்பல் இருக்கிற அந்த தொற்று இருக்கிற அந்த இடத்துல வந்து இந்த இலையை பத்து போட்டுகிட்டே வரும்போது உங்களுக்கு அந்த தேம்பலுக்கான இருக்கிற இடமே தெரியாது, அந்த மாதிரி மாறிடும். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து இதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு சரும பிரச்சனை எது இருந்தாலும் சரி நீங்கள் இதை போடலாம். face வந்து டேன் ஆகியிருக்கும் வெயில் நேரத்துலேயும் இருந்தாலும் சரி, இப்போ பனிக்காலத்தில் வந்து நம்ம ஃபேஸ்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சளும் கொஞ்சோண்டு ஆயில், தேங்காய் எண்ணெயாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுவாகவும் இருக்கலாம். இதை வந்து நீங்கள் அரைச்சிட்டு அதை ஃபேஸில் வந்து நைட்டில் அப்ளை பண்ணிவிடுங்க. நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்து சில் வாட்டரில் வந்து face வாஷ் பண்ணும்போது நம்ம face வந்து சாஃப்ட் ஆகி நம்ம face சேஞ்ச் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இதை தொடர்ந்து வந்து நீங்கள் செஞ்சுட்டே வரதுனால ஃபேஸில் வந்து கருப்பு கருப்பாக வந்து டாட்ஸ் இருக்கும், அதுவும் வந்து கிளியர் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் யாருக்கு இருந்தாலும் நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக இந்த இலையை வந்து அரைச்சி போட சொல்லுங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். அளவாய் உண்போம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.